வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம நாடிகளை பற்றியும் சக்கரங்களை பற்றியும் பார்க்கலாம். சக்கரங்களை பற்றி Vidiyalல நான் நிறைய பேசியிருக்கேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆகனம், சஹசிராரம், இதை பற்றி எல்லாம் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு நம்ம நாடிகளை பற்றியும் சக்கரங்களை பற்றியும் சேர்ந்து பார்க்கலாம். இந்த நாடிகளுக்கும் சக்கரங்களுக்கும் உள்ள என்ன கனெக்ஷன் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நமக்குள்ளே இது எப்படி செயல்படுது அப்படின்றதையும் பார்க்கலாம். நமக்கு ஒரு ஃபிசிக்கல் பாடி, ஒரு ஸ்தூல உடல் இருக்கு இல்லையா? நம்மளால அதை தொட்டு பார்க்க முடியும். கூடவே நமக்கு ஒரு ஆற்றல் உடம்பும் இருக்கு, அதாவது எனர்ஜி பாடி. இந்த ஆற்றல் அதனோட செயலால தான் நம்ம ஸ்தூல உடல், பிசிக்கல் பாடி செயல்படுது. இன்னைக்கு குவாண்டம் பிசிக்ஸ் என்னன்னு சொல்லுதுன்னா, நாம் உட்பட இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொருள்களும், அதாவது everything that is physical எல்லாமே எனர்ஜிஸ் தான் அப்படின்னு சொல்லுது. Energies vibrating in different frequencies அப்படின்னு சொல்லலாம். நம்ம பள்ளி காலத்துலலாம் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, matter exist is solid, liquid or gas அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா அன்னைக்கு ஸ்கூலில். இன்னைக்கு அதே அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, மேட்டர் டஸ் not exist அப்படின்னு சொல்லுது. எல்லாமே ஆற்றல், அதாவது எனர்ஜிஸ் தான் அப்படின்னு சொல்லுது. நம்ம ஆற்றல் உடல், அதாவது எனர்ஜி பாடியில் ஆற்றலை சுமந்து செல்வது தான் சேனல்ஸ். அதை தான் நம்ம சேனல்ஸ்ன்னு சொல்கிறோம். இதை நீங்கள் கற்பனை பண்ணோம் அப்படின்னா ஒரு பைப் மாதிரி இமேஜின் பண்ணுங்களேன். ஒரு பைப்புக்குள்ளே தண்ணி போகும் இல்லையா, அந்த மாதிரி ஆற்றல், அதாவது எனர்ஜியை சுமந்து செல்றது வந்து சேனல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம தமிழில் நாடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய நாடிகள் நம்ம ஆற்றல் உடல்ல இருக்கு, குறுக்க நெடுக்க ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படி நம்ம பிசிக்கல் பாடியில வெயின்ஸ் அண்ட் ஆர்டரிஸ் இருக்கும் இல்லையா, ரத்தத்தை சுமந்துக்கிட்டு போகும் இல்லையா, அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த நாடிகள் நாடிகள் வந்து ஆற்றல் எனர்ஜிஸை சுமந்து செல்லுது நம்ம உடல் முழுக்க குறுக்க நெடுக்க. இதுல நம்ம கேள்விப்பட்ட சில முக்கியமான நாடிகள் இடநாடி, பிங்கள நாடி, சுசும்ன நாடி, கூர்ம நாடி, இப்படி நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். இது எல்லாமே நாடிகள் தான், ஆற்றலை சுமந்து செல்லும் சேனல்ஸ். ஒரு மூன்று நாடிகள் ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆகும் பொழுது அந்த இன்டர்செக்ஷன்ல நிறைய ஆற்றல் எனர்ஜி கொப்பளிக்கும், கஷிங் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லலாம். ஒரு வேர்ல்பூல் ஆஃப் எனர்ஜி மூன்று நாடிகள் கிராஸ் ஆகிற இடத்துல நடக்கும். இதுதான் நாம் சக்கரம் அப்படின்னு சொல்றோம். அதாவது என்னன்னா, நீங்க வந்து ஒரு நாடி எனர்ஜியை சுமந்துட்டு வருது, இன்னொரு நாடி எனர்ஜியை சுமந்துட்டு வருது, தேர்ட் நாடியும் அந்த எனர்ஜி ஆற்றலை சுமந்துட்டு வருது. மூணு ஒன்னா சேரும்போது என்ன ஆகும்? திரிவேணி சங்கமம் மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் திரிவேணி சங்கமம்னா மூணு ட்ரிபியூட்ரிஸ், மூணு ஆறுகள் வந்து ஒன்னா சேரும் பொழுது அந்த பாயிண்ட்ல this gushing of water இருக்கும் இல்லையா, அதே மாதிரி மூன்று நாடிகள் சேர்ற இடத்துல அங்கே ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். அதை தான் நம்ம சக்கரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை நீங்கள் எப்படி கற்பனை பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஃபேன் இருக்குது. அந்த ஃபேன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும் பொழுது அந்த அதில் இருக்க மூணு பிளேட்ஸும் தனித்தனியாக நமக்கு தெரியும் இல்லையா, இங்கே நீங்கள் பார்க்குற மாதிரி. ஸ்விட்ச் ஆன் ஆன அப்புறம், ஃபேன் ஆன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த பிளேட்ஸ் எல்லாம் வேகமாக சுற்றும் பொழுது அந்த பிளேட்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது மாதிரி தான் சக்கரமும்.
மூன்று நாடிகளிலிருந்து வர ஆற்றல்னால ஃபேன் சுத்துற மாதிரி ஒரு வட்ட வடிவில் இருக்கிறதுனால அதை நம்ம சக்கரம் அப்படின்னு சொல்றோம். நம்ம உடல்ல மொத்தம் நூத்தி பன்னிரெண்டு சக்கரங்கள் இருக்கு. அதுல நான்கு சக்கரங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம உடல்ல அப்படின்னு சொன்னாலும் நம்ம உடலுக்கு வெளியில இருப்பவை இவை. நம்ம உடல்ல இருக்கிற நூத்தி எட்டு சக்கரங்கள் நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நூத்தி பன்னிரெண்டுல நாலு வெளியில இருக்கு, கண்ட்ரோல் பண்ண முடியாது. நூத்தி எட்டு நம்ம உடல்ல இருக்கு, அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த சக்கரங்கள் சின்னதாகவும் பெருசாகவும் நாடிகளோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதுல ஆறு முக்கியமான சக்கரங்கள் நம்ம முதுகு தண்டு கீழே முடிகிற இடத்துல இடம் இருக்கு இல்லையா, அங்கிருந்து தொடங்கி இரண்டு புருவங்களுக்கு நடு வரை அந்த ஏழு சக்கரங்களும் டிஸ்ட்ரிபியூட் ஆகி இருக்கு. முதுகு தண்டு முடிகிற இடத்துல கீழே இருந்து தலைக்கு மேல வரைக்கும் இந்த ஏழு சக்கரங்கள் டிஸ்ட்ரிபியூட் ஆகி இருக்கு. அதுல நம்ம ஆறு சக்கரங்கள் உடம்புக்குள்ள இருக்கு. முதுகு தண்டு கீழே முடிகிற இடத்துல இருக்கிறது நம்ம மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நாலு இன்ச் மேல இருக்கிறது சுவாதிஷ்டான சக்கரம், தொப்புள் கொடி சுத்தி இருக்கிறது மணிப்புரக சக்கரம், நெஞ்சு குழியில இருக்கிறது அநாகத சக்கரம், தொண்டை குழியில இருக்கிறது விசுத்தி சக்கரம், இரண்டு புருவங்களுக்கு நடுவுல இருக்கிறது ஆகுன சக்கரம். மொத்தம் நம்ம உடல்ல ஆறு சக்கரங்கள். தலைக்கு மேல சகசிராரம் இருக்கு, அதை பத்தி நம்ம இப்ப பார்க்க வேண்டாம். நம்ம முதுகு தண்டு நடுவுல இருக்கு இல்லையா, அந்த முதுகு தண்டு அதுல ஓடுற நாடி சுஷும்ன நாடி அப்படின்னு சொல்லுவோம். இடது பக்கமும் வலது பக்கமும் ஓடுறது இட நாடி மற்றும் பிங்கள நாடி. இந்த மூணு நாடிகளும் என்ன பண்ணோம்னா ஒரு பின்னல் மாதிரி ஒண்ணுக்கொன்னு பின்னி போகும். இங்க நீங்க படத்துல பாக்குற மாதிரி மூணு பின்னலுக்கு நம்ம வந்து மூணு கால் எடுத்து பின்னுவோம் இல்லையா தலைமுடிய, அந்த மாதிரி இந்த மூன்று நாடிகளும் ஒன்னோடு ஒன்று பின்னி போகும். அப்படி பின்னும் பொழுது இந்த மூன்று நாடிகளும் தொடுற இடத்துல, நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, மூன்று நாடிகள் சேர்ற இடத்துல தான் ஒரு சக்கரம் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுஷும்ன நாடி நடுவுல ஓடுது, இடநாடி பிங்கள நாடியும் இரண்டு பக்கமும் ஓடுது. இது மூன்றும் பின்னும் போது அந்தந்த பாயிண்ட்ஸ்ல, அந்த கனெக்டிங் பாயிண்ட்ஸ்ல அங்கதான் நம்ம சொல்ற இந்த ஆறு சக்கரங்களும் இருக்கு. இப்படிதான் இந்த ஆறு சக்கரங்களும் உருவாகுது. இந்த சுஷும்ன நாடி, இடநாடி, பிங்கள நாடி ஜாயின் பண்ற இடத்துலலாம் ஒவ்வொரு சக்கரம் இருக்கு. நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் நம்மளை கண்ட்ரோல் பண்றது இந்த நாடிகள் சக்கரங்கள்ல ஓடுற அந்த ஆற்றல்னால தான். எல்லா சக்கரங்கள் பத்தியும் டீட்டெயிலாக நான் வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க. எந்தெந்த சக்கரம் நமக்குள்ள என்னென்ன செய்யும்னு நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். அதை பார்த்து இந்த சக்கரங்கள்ல ஆற்றல் சமநிலையில எப்படி வச்சுக்கிறது அப்படின்றதும் அந்த காணொலிகள்ல நான் போட்டிருக்கேன். தனித்தனியா ஒவ்வொரு சக்கரத்துக்குமே தனித்தனியா காணொலிகள் இருக்கு. இப்ப உங்களுக்கு நாடி அப்படின்னா என்ன, சக்கரம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அடுத்த காணொலியில ஸ்பெசிஃபிக்கா இடநாடி, பிங்கள நாடி, சுஷும்ன நாடி இந்த மூன்று நாடிகளை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த மூன்று நாடிகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் இந்த ஏழு சக்கரங்களை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு. அந்த ஏழு சக்கரங்களும் சீராக இருக்கும் பொழுதுதான் நம்ம ஃபிசிக்கலாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு முன்னேற்றம் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். கூடவே இன்னொரு ஒரு முக்கியமான ரகசியத்தையும் அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இடநாடி, பிங்கள நாடி, சுஷும்ன நாடி பார்க்கும் பொழுது ஒரு முக்கியமான ரகசியத்தையும் நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.